Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி 2025 மே மாதம் 18ஆம் தேதி இந்த பெயர்ச்சி நிகழப்போகுது. அது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறதே வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து தனியாக வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இப்போ 12 ராசிகள் இருக்குன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருப்பாங்க. இப்போ கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன், உங்களுக்கு மிதுனம்னா புதன், இந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் இந்த ராகு கேது மட்டும் எந்த வீட்டை போய் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த ராசி அதிபதி என்ன செய்வாரோ அந்த ஒர்க்கை வந்து இவங்க செய்வாங்க. அது மாதிரியான ஒரு தன்மையுடையவங்க. ரெண்டாவது, இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸில். மற்ற கிரகங்கள் வந்து இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி போகுதுன்னா இவங்க வந்து கடகம், மிதுனம் இப்படி வருவாங்க. ரிஷபம், மேஷம் இப்படி சுற்றுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒரு 3 கிரக பயிற்சிகளை எல்லாருமே கவனிப்பாங்க. முக்கியமாக ஃபஸ்ட்டு குரு, அதன் பிறகு ராகு கேது. ஏன்னா இது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன விதமான மாறுதல்களை ஏற்படுத்துதுங்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மாறக்கூடியது. ஒரு கிரகத்திலிருந்து அடுத்த கிரகத்திற்கு போகக்கூடியது, ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வந்து நகரக்கூடியது. அதே போல் சனி வந்து 2.5 வருட காலங்கள் எடுத்துக்கும். பட் அந்த 2.5 வருட காலங்கள்லையுமே சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிசாரம், அதே மாதிரி வக்ரம், இது மாதிரியான தன்மைகளில் இடம் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த 3 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனை குபேரனாக்கும், குபேரனை இருக்கிறவனை குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 2025 கிட்டத்தட்ட இந்த 4 கிரகங்களுமே மாறுதுங்க. குரு, சனி, ராகு, கேது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது. இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். 12 ராசியினருக்குமே. ஏன் 12 ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா, குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. குரு கைவிடுறாரா, சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா, மற்ற 3 கிரகங்கள் குரு, ராகு, கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம், லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது 2025 என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய வீட்டிற்கு ராகு 6ஆம் வீட்டிற்கு வராரு. அவர் வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு நகர்றார் ரிவர்ஸில். கேதுவை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு 12ஆம் வீட்டிற்கு நகர்றார். ஸோ இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுமா அப்படிங்கும்போது இந்த 2025 மிக அதிகப்படியான நல்ல விஷயங்களை பெறப்போகும் ராசிகளில் கன்னியும் ஒன்று. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 6, 12 இதெல்லாமே மறைவு ஸ்தானங்கள். இந்த ராகு கேது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சர்ப்ப கிரகங்கள், பாவ கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த பாவ கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானங்களில் அமர்வது அப்படிங்கிறது வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மாதிரி தான் அது. ஸோ உங்களுக்கு ராகுவினால் வேலை வாய்ப்புகளில் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கிய மேம்பாடுங்கிறது நன்றாகவே இருக்க போது கடன் சிக்கல்கள் தீரும். குறிப்பாக ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் வந்து ஒரு பாம்பு கிரகம் உட்காருது அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அத்தனையும் தீர்க்க போகுதுன்னு அர்த்தம். இது எல்லாமே கன்னிராசிக்கு நிகழும். அதே போல் 12ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து வரக்கூடிய கேது வந்து நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். இறைவனுடன் நீங்கள் பேசக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனம் ஒன்றுதல், அந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனுங்கிறது வந்து இறை வழிபாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலமாகவே கேதுவும் ஏற்படுத்துகிறார். அப்போ எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டகச்சனியும் இதே காலகட்டத்தில் தான் இருக்குது. சனி வந்து இந்த ராகு கேது பயிற்சி நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு மார்ச் எண்டிலேயே சனி பயிற்சிங்கிறது நிகழ்ந்துருது. அப்படி நகரக்கூடிய அந்த சனி வந்து கண்டக சனியாக அமர்வதனால் உடல் ஆரோக்கியங்களில், குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியங்களில் கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலையிலேயுமே கவனம் தேவை. மருத்துவ வழி செலவுகள் அப்படிங்கிறது மிக அதிகப்படியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதுமானது. மற்றபடி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இதில் இந்த ராகு வந்து குருவுடைய பார்வையும் வேற பெறார். அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். அது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது 3 நாட்களுக்கு முன்பேயே வந்து மே 15ஆம் தேதி நிகழுது. அந்த குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு நகர்வது அப்படிங்கிறது அந்த இடத்திலிருந்து ராகுவே அவர் பார்க்குறாரு. ஆறாம் வீட்டு ராகுவே அவர் பார்க்குறாரு. ஸோ சுபத்தன்மைகள் தான் வந்து மிகுந்து காணப்பட போகுது. அசுபத்தன்மைகள்ங்கிறது குறைந்து தான் காணப்பட போகுது. இருப்பினும் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் உங்களை ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அது போன்ற இப்போ உங்களுக்கான உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், வீட்டு பெரியவர்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தினாலே மற்ற எல்லா விஷயங்களையும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பெயர்ச்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சாதகங்களை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது. இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க. குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால. நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில முக்தி நிலை அடையும் பொழுது, தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு, வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க. அந்த பெயரினுடைய சப்தம் வந்து உங்கள் வாழ்க்கையில் காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க. ஏன்னா இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி நம்ம செக் பண்ணணும்? ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம். சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க, அந்த பெயர் சரியாக இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக தருவதாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும், அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும், அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன். பிறந்த தேதியின் கூட்டு எண் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது. இதுவே வந்து குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.